ஹாய், welcome to மாடி விவசாயம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம மாடி தோட்டத்தில் பண்ண ரெனோவேஷன் ஒர்க்கு தாங்க. நம்ம மாடி தோட்டம் ஆரம்பித்து 3 இயர்ஸ் ஆகுது. ஸோ அதனால் வந்து கீழே தரை ஏதாவது பாதிப்படையுமோன்னு ஒரு பயம். அதனால் சரி வீட்டுக்கெல்லாம் paint பண்ணோம், அப்படியே நம்ம சர்ஃபேஸ்க்கு மாடி தோட்டத்தில் உள்ள சர்ஃபேஸ்க்கும் வந்து நம்ம paint பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் damp proof பண்ணி அடிச்சிருக்கோம். அதை பற்றி தாங்க நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணி போடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மாடி தோட்டம் வந்து ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. அதில் வந்து செடி ஃபுல்லாகவே நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தாங்க வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, இந்த செடிகள் எல்லாமே தொட்டி எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு சைடாக எல்லாமே எடுத்து கொண்டு போய் வச்சுட்டாங்க, ஒன் சைடாக. இப்போ வந்து அடுத்தது இந்த மேலே கொடியெல்லாம் பந்தல்லாம் கட்டியிருந்தேன் இல்லைங்களா, அதை எல்லாமே கட் பண்ணி எல்லாமே எடுத்து போட சொல்லிட்டேன். ஸோ புதுசாக இனிமேல் அடுத்தது நம்ம ஆடிப்பட்டத்துக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாம் வந்து பேக் எல்லாமே அவங்களே பெயிண்டர்ஸே எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்கங்க. ஒன் சைடாக வச்சுட்டாங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அப்புறம் வீட்டில் பையனும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னாங்க, ஃபுல்லாக அந்த வேஸ்ட்டு இருக்குது இல்லைங்களா, தரை எப்படி இருக்குது பாருங்களேன், அந்த மண் வேஸ்ட்டு இதெல்லாம் சுத்தமாக வந்து பெருக்கி கொட்டி அள்ளி அந்த வேஸ்ட்டெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி ஒரு மோட்ரு வச்சுக்கிறாங்கங்க. இதுக்காக அதை வச்சு சுத்தமாக வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க, கழுவி விடுறாங்கங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது நல்லா காய விடுறாங்கங்க. கழுவுனதுக்கப்புறம் நல்லா வந்து காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸில் வந்து damp proof அப்படின்னு சொல்லிட்டு விற்குதுங்க. அந்த பெயிண்ட் வாங்கிட்டு வந்து, இந்த damp proof paint 20 litre வாங்கிட்டு வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு இப்போ இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 30 லிட்டர் கிட்டத்தட்ட தேவைப்பட்டுச்சுங்க. நம்ம வந்து 3 கோட்டு அடிக்கிறோங்க. 3 கோட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் ஸ்மார்ட் கேர் ஏஷியன் பெயிண்ட்ஸில் damp proof அப்படின்ட்டுருக்கு. இந்த பெயிண்ட்டு தான் 20 லிட்டர் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு இப்போ கழுவிட்டாங்க பாருங்கள். கழுவுனோடனே நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த சர்ஃபேஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த டேம்ப் ப்ரூஃபில் தண்ணி கலந்து அடிக்கிறாங்கங்க. தண்ணி கலந்து அடிக்கிறாங்க. இது எதுக்காக வந்து, இதுதான் ப்ரைமர் கோட் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக தண்ணி கலந்து அடிக்கிறாங்க அப்படின்னா, அப்போ தான் வந்து நம்ம ஏதாவது இந்த கீழே தரையில் வந்து கிராக் இருந்தால் தெரியுங்களாம். அப்போ கிராக் இருந்தால் நம்ம அதில் இதை பட்டி பார்த்து பூசி அரெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பி நம்ம அடுத்த கோட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த damp proof பெயிண்டில் தண்ணி கலந்து அடிக்கிறாங்கங்க. இதுதான் ப்ரைமர் கோட். இந்த ஃபஸ்ட்டு கோட்டை வந்து ப்ரைமர் கோட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. இதை paint பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நம்ம பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்துக்கு இப்போது நான் முன்னாடி பந்தல் கட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேங்க. இப்போ அதனால் 2 எல் ராடும் வாங்கி வச்சுட்டேங்க. ஸோ அதுவும் அப்படியே கையோட paint பண்ண சொல்லிட்டேன். இப்போ இது ஃபஸ்ட்டு அடிக்கிறது ப்ரைமர் கோட்டு. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் காய விடுறாங்கங்க. இது வந்து எப்போ வந்து இந்த paint பண்ணுறாங்கன்னா காலையிலே பண்ணிடுறாங்கங்க. ஏன்னா வெயிலில் ஒரு 10 மணிக்கு மேலே தான் பண்ணுறாங்க. வெயிலில் தான் இது அடிக்கணுங்களாம். வெயிலில் அடித்தா தான் உடனே அது வந்து நல்லா காஞ்சி நமக்கு வந்து கிராக் ஏதாவது இருந்தாலும் தெரியுமா. ஸோ அதனால் வந்து நல்ல வெயில் நேரத்தில் தான் அடிக்கிறாங்க இது. இப்போ ப்ரைமர் கோட் போட்டுட்ருக்காங்க. ப்ரைமர் கோட் போட்டுட்டு மறுபடியும் நல்லா வந்து காய விட்டுட்டாங்கங்க. காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் இந்த ப்ரைமர் கோட் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 மணிக்கு வந்து திரும்பி வந்து ஃபஸ்ட்டு கோட்டு டேம்ப் ப்ரூஃப் கோட்டே தான். டேம்ப் ப்ரூஃப்க்கும் என்ன பண்ணுறாங்கன்னா அதே டேம்ப் ப்ரூஃப் பெயிண்டே தாங்க. பட் தண்ணி கலக்காமல் அப்படியே எடுத்து திக்காக அடிக்கிறாங்க. திக்காக அடித்து ஒரு கோட் போடுறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ போட்டிருக்கிறது இது ஃபஸ்ட்டு கோட்டு, ப்ரைமர் கோட்டு. இது காஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ வந்து ரெண்டாவது கோட்டு தண்ணி கலக்காமல் திக்காக போடுறாங்கங்க. திக்காக போட்டு இது ஒரு ஈவினிங் 4 மணிக்கு போடுறாங்க. 4 மணிக்கு போட்டோம்னா இது பாருங்கள், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு போட்டது ப்ரைமர் கோட்டு. ஸோ நம்ம மாடியில் எதுவும் கிராக் பெருசாக இல்லைங்க, கிராக்கே இல்லை. அது இல்லாமல் நம்ம இந்த கூலிங் டைல் வந்து ஒட்டியிருக்கிறதுனால வந்து கிராக்ஸ் எதுவும் இல்லைங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டாவது கோட்டு தண்ணி கலக்காமல் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு கோட்டு, இது செகண்ட் கோட்டு, இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இது ஃபஸ்ட்டு அடித்தது ப்ரைமர் வந்து தண்ணி கலந்து அடித்தாங்க. இப்போ ரெண்டாவது வந்து தண்ணியே கலக்காமல் அப்படியே அந்த டேம்ப் ப்ரூஃப் ஃபுல்லாக விட்டு வந்து paint பண்ணுறாங்க. நல்லா திக்காக paint பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து 4 மணிக்கு paint பண்ணுறாங்களா, திரும்பி இது காய விட்டுறாங்கங்க. அன்றைக்கி ஃபுல்லாக காயுது. திரும்பி 2 நாள், அடுத்த ஒரு நாள் ஒரு நாளும் காய விடுறாங்க. ஸோ டோட்டலாக 2 நாள் இதை காய விட்டுறாங்க. காய விட்டுட்டு அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து திரும்பி மூணாவது கோட், ஃபஸ்ட்டு ப்ரைமர் கோட்டு, அடுத்தது திக்கான ஃபஸ்ட்டு கோட்டு, அப்புறம் திக்கான ரெண்டாவது கோட்டு, அது வந்து மூணாவது நாள் அடிக்கிறாங்க. ஸோ அடித்து அதுவும் நல்லா காய விட்டுட்டு 2 நாள் 3 நாள் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ மூணாவது கோட்டும் போட்டாச்சு. மூணாவது கோட்டும் போட்டு 2 நாள் காய விட்டாச்சு. காய விட்டதுக்கப்புறம் திரும்பி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த செடிகளை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் காஞ்சிருச்சு. ஸோ எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த சைடு வச்சுட்டு இப்போ பழையபடி ஆஸ் யூஷுவல் வந்து அதை பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் வாஷ் ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் கோட்டு அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் ப்ரைமர் கோட்டு, அப்புறம் ஃபஸ்ட்டு கோட்டு, அப்புறம் செகண்ட் கோட், அதே மாதிரி. ஸோ டோட்டலாக இதுக்கே நாங்கள் வந்து நம்ம மாடியினுடைய சர்ஃபேஸ் அடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1 வீக் நம்ம எடுத்துக்கிட்டோம் டைமு.
நல்லா பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு இவங்களோட ஒர்க்கில். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்களும் உங்களுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். நல்லா பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு 100% திருப்தியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து Chennaiங்க, Chennai போரூர். இவங்களும் வந்து Chennai தான். Chennaiயில் பண்ணி கொடுக்குறாங்க, அது தெரியும். பட் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, பண்ணி கொடுப்பாங்களான்னு. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஒரு 5 இயர்ஸ் வந்து அவங்க வாரண்ட்டி கொடுக்குறாங்கங்க. 5 இயர்ஸ்க்கு நம்ம வந்து சர்ஃபேஸ் பற்றி பயப்படவே தேவையில்லை. நம்ம வந்து டேம்ப் ப்ரூஃப் இது அடிக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்னாங்க, கூலிங்காகவும் இருக்கும். தரையும் வந்து தண்ணியும் வந்து உள்ளே வந்து தரையை பாதிக்காது. அந்த தண்ணி இறங்குற தண்ணி, நம்ம செடிக்கு ஊற்றுற தண்ணி வந்து தரையை பாதிக்காது. அதனால் வந்து அவங்க 5 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் இது மாதிரியே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. பார்க்கலாம். அப்புறம் சில பேர் வந்து இது நான் ஏன் ஒயிட் செலக்ட் பண்ணேன்னாங்க, சில பேர் வந்து டெரக்கோட்டா கலர் வந்து ரெட் அடிச்சிருப்பாங்க. எனக்கும் அதுதான் அடிக்கணும், ஏன்னா ஒயிட்டுன்னா அழுக்குப்பட்டால் தெரியும், நம்ம ரெட் அடிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு நான் கேட்டேங்க. அப்புறம் எனக்கு இன்னொரு டவுட் என்னென்னா, இந்த டேம்ப் ப்ரூஃப் வர்றதே வந்து நேச்சுரல் கலர் ஒயிட்டு தாங்களாம். ஸோ நம்ம டெரக்கோட்டா கலர் வேணும்னு கேட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேறு ஒரு பவுட்ரோ கலரோ தான் மிக்ஸ் பண்ணுவாங்களாம். ஸோ அதனால் அதனுடைய குவாலிட்டியை கம்மி பண்ணுமான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. நான் கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஆஸ் யூஷுவல் ஒயிட்டே அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். Thank.